அருணாச்சல பிரதேசத்தில் மூன்றாயிரத்து எழுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான இரு நீர்மின் திட்டங்களுக்கு பிரதமர் narendramodi இன்று அடிக்கல் நாட்டினார். அருணாச்சல பிரதேசம் மற்றும் திரிபுராவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் ஐந்தாயிரத்து நூறு கோடி ரூபாய்க்கும் மேற்பட்ட முடிவுற்ற திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். முதல் கட்டமாக அருணாச்சல பிரதேசத்தில் மூன்றாயிரத்து எழுநூறு கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட உள்ள இரு பெரிய நீர்மின் திட்டங்களுக்கு பிரதமர் narendramodi இன்று அடிக்கல் நாட்டினார். தவாங்கில் அதிநவீன மாநாட்டு மையத்திற்கும் பிரதமர் அடிக்கல் நாட்டினார். சுகாதாரம், தீயணைப்பு, பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஆயிரத்து இருநூற்று தொன்னூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள பல முக்கிய உட்கட்டமைப்பு திட்டங்களையும் பிரதமர் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து இட்டா நகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், பாஜக ஆட்சியில் அருணாச்சல பிரதேசத்திற்கு ஒரு லட்சம் கோடி ரூபாய் நிதி தரப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். வெளிநாடுகளில் உள்ள கோடிக்கணக்கான மக்களுக்கும் உத்வேகம் அளிப்பவர் பிரதமர் narendramodi என குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் புகழாரம் சூட்டியுள்ளார். பிரதமரின் உரைகள் குறித்த இரண்டு தொகுக்கப்பட்ட புத்தகங்களை குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் இன்று புதுதில்லியில் வெளியிட்டார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், நாடு முழுவதும் மற்றும் வெளிநாடுகளில் உள்ள கோடிக்கணக்கான மக்களுக்கு பிரதமர் மோடி உத்வேகம் அளிப்பவர் என்றார். பிரதமர் நரேந்திர மோடியின் இரண்டாவது பதவிக்காலத்தின் நான்காவது மற்றும் ஐந்தாவது ஆண்டுகளின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உரைகளை கொண்ட இந்த புத்தகங்கள் நல்லாட்சிக்கான அவரது தொலைநோக்கு பார்வையையும் அணுகுமுறையையும் பல வழிகளில் வெளிப்படுத்துகின்றன என்று அவர் கூறினார். நிகழ்வில் பேசிய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், பிரதமர் மோடி அரசியலை மக்களுக்கு சேவை செய்யும் ஒரு ஊடகமாக மாற்றியுள்ளதாக கூறினார். பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையில் இந்தியா உலகின் மிகப்பெரிய உணவு பாதுகாப்பு திட்டத்தை செயல்படுத்தி வருவதாகவும் எண்பது கோடிக்கும் மேற்பட்ட மக்களுக்கு இலவச உணவு தானியங்களை வழங்குவதாகவும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் எடுத்துரைத்தார். நாடு முழுவதும் ஐம்பத்து நான்கு கோடி ஜன்தன் கணக்குகள் திறக்கப்பட்டுள்ளன என்றும் பதிமூன்று கோடி கழிப்பறைகள் கட்டப்பட்டுள்ளன என்றும் அவர் குறிப்பிட்டார். மாநிலங்களவை துணைத் தலைவர் ஹரிவன்ஷ் மற்றும் தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை செயலாளர் சஞ்சய் ஜாஜு ஆகியோரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். வளர்ந்த இந்தியாவை உருவாக்கிட ஒன்றிணைவோம் என நவராத்திரி பண்டிகை தொடங்குவதை ஒட்டி பிரதமர் narendramodi அழைப்பு விடுத்துள்ளார். நவராத்திரியை முன்னிட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ள அவர், தைரியம், கட்டுப்பாடு மற்றும் உறுதிப்பாடு நிறைந்த இந்த புனித விழா அனைவரின் வாழ்க்கையிலும் புதிய வலிமையையும் புதிய நம்பிக்கையையும் கொண்டு வரும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அன்னை தெய்வத்தின் அன்பு மற்றும் ஆசீர்வாதத்துடன் அனைவரின் வாழ்க்கையும் நல்ல அதிர்ஷ்டத்தாலும் ஆரோக்கியத்தாலும் நிரப்பப்பட வேண்டும் என்று பிரதமர் வாழ்த்தியுள்ளார். நவராத்திரி பண்டிகையை ஒட்டி பண்டிட் ஜஸ்ராஜின் ஆத்மார்த்தமான பாடலில் ஒன்றை பிரதமர் narendramodi பகிர்ந்துள்ளார். அது குறித்த சமூக ஊடக பதிவில், நவராத்திரி என்பது தூய பக்தியை பற்றியது என்றும் பலர் இந்த பக்தியை இசை மூலம் பொதிந்துள்ளனர் என்றும் பிரதமர் கூறினார். குடிமக்கள் தாங்கள் பாடிய அல்லது தங்களுக்கு பிடித்தமான ஒன்றை பகிர்ந்து கொள்ளுமாறு பிரதமர் கேட்டுக்கொண்டார். வரும் நாட்களில் அவற்றில் சிலவற்றை பதிவிடுவதாக பிரதமர் narendramodi கூறினார்.
இரண்டு நாள் பயணமாக மொராக்கோ சென்றுள்ள பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் ரபாத்தில் உள்ள இந்திய புலம்பெயர்ந்தோருடன் உரையாடி தாய்நாட்டிற்கான அவர்களின் பங்களிப்பை பாராட்டினார். வட ஆப்பிரிக்க நாட்டிற்கு இந்திய பாதுகாப்பு அமைச்சர் மேற்கொண்ட முதல் பயணம் இதுவாகும். இது இந்தியாவிற்கும் மொராக்கோவிற்கும் இடையிலான உத்திசார் உறவுகளை ஆழப்படுத்துவதை குறிக்கிறது. இது தொடர்பாக சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ள அமைச்சர் ராஜ்நாத் சிங், பொருளாதாரம், உற்பத்தி, தொழில்நுட்பம், தொடக்க நிறுவனங்கள், டிஜிட்டல் புரட்சி மற்றும் பாதுகாப்பு திறன்கள் உள்ளிட்ட பல பரிமாணங்களில் கடந்த பத்தாண்டுகளில் இந்தியாவின் மாற்ற பயணத்தை ராஜ்நாத் சிங் எடுத்துரைத்தார். பயணத்தின் போது மொராக்கோவின் தொழில் மற்றும் வர்த்தக அமைச்சர் ரியாட் மெசூரை சந்தித்து தொழில்துறை ஒத்துழைப்புக்கான புதிய வழிகள் குறித்து அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஆய்வு செய்ய உள்ளார். அரசு முறை பயணமாக தென்கொரியா சென்றுள்ள தகவல் ஒலிபரப்புத்துறை மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் சிங்கப்பூரில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். இக்கோவில் சிங்கப்பூர் அரசால் தேசிய நினைவுச் சின்னமாக போற்றப்படுகிறது. இந்தியாவிற்கான உயர் ஆணையர் டாக்டர் ஷில்பக் ஆம்புலே, முதன்மைச் செயலர்கள் அஸ்வினி குமார், பிரபாகர் ஆகியோர் அவருடன் இருந்தனர்.